நம்ம இன்னைக்கு வெஜிடபிள் பிரியாணி தான் பண்ண போறோம். எப்படி பண்ணலாம் வாங்க ஃப்ரெண்டு பார்க்கலாம். எண்ணெய் ஊத்திக்கலாம் ஃப்ரெண்ட். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, ஸ்டாரு இதெல்லாம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட். இப்போ வெங்காயம் பச்சை மிளகா போட்டுக்கலாம். கொஞ்சம் டால்டா ஊத்திக்கலாம். உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட், அப்பதான் சீக்கிரமா வதங்கும். வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. கொத்தமல்லி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட். கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிச்சு ஃப்ரெண்ட். புதினா போட்டுக்கலாம். தயிர் சேர்த்துக்கலாம். காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டுக்கலாம் கலருக்காக. மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
மீல் மேக்கர் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட். உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். பட்டாணி போட்டுக்கலாம். பீன்ஸு கேரட் போட்டுக்கலாம். எல்லாம் போட்டோம். இப்போ நல்லா கலந்துக்கலாம். பிரியாணி மசாலா போட்டுக்கலாம். இந்த கிண்ணத்துல ஒரு கிண்ணம் அரிசி தான் எடுத்த, 2 கிண்ணம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்ச நேரம் வெந்து வரட்டும், அப்புறம் அரிசி போட்டுக்கலாம். உப்பு பார்த்துடலாம் ஒரு வாட்டி. உப்பு கொஞ்சம் கம்மியாகவே இருக்குது, போட்டுக்கலாம் கொஞ்சம். எலுமிச்சை பழம் ஊற்றிக்கலாம். மூடி வச்சுக்கலாம். காய் பாதி வெந்துச்சு. இப்போ அரிசி போட்டுடலாம் ஃப்ரெண்ட். 10 நிமிஷம் ஊறிச்சு அரிசி போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் வேகட்டும். பாதி வெந்துச்சு. இப்போ தம் போட்டு வச்சிடலாம் ஃப்ரெண்ட். தம் போட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு அப்புறம் பார்க்கலாம். நல்லா வெயிட்டா கல் வச்சுக்கலாம்.
தம்மு போட்டு வச்சு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட். நல்லா வந்துருது ஃப்ரெண்ட். வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்க்கலாம், டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். சூப்பரா இருக்குது ஃப்ரெண்ட், சூப்பரா இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. Thank you.